தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், Big topic with Karthik Mayakumar. உங்க வாழ்க்கையில் எதற்கு நீங்க எவ்வளோ அற்புத அதிசயம் பார்த்திருப்பீங்க. ஆனா இப்போ ஒரு விஷயத்தை பார்க்க போறீங்க. எப்படி பண்ணா அந்த பையன் அப்படின்னு கடைசி வரைக்கும் நீங்க குழம்பிட்டே இருக்க போறீங்க. இந்த விமானத்தோட சக்கரம் இருக்குல்ல, அந்த சக்கரத்துக்கு மேல ஒரு பையன் 2 மணி நேரம் இருக்க விமானத்துல பறந்து வந்திருக்காரு, உயிரோடு இருக்காரு சொல்ல நம்ப முடியுமா? வேற எங்கேயோ இல்ல, டெல்லி ஏர்போர்ட்டுக்கு வந்து ரீச் ஆயிருக்காப்ல. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சியில போலாம். Com airlines flight RQ4401 Afghanistan இருக்குல்ல, அதை சேர்ந்தது. இது ஒரு பயணிகள் ரக விமானங்க, ஓகேவா? இந்த விமானம் காபூல்ல இருந்து கிளம்பி டெல்லிக்கு வர்ற மாதிரி தான் பயண திட்டம் வகுக்கப்பட்டிருக்கு. இந்த பயண திட்டம் பேசஞ்சர்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த பையனுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு தெரில. ஒரு சின்ன பையங்க, ஒரு 13 வயசு பையன், ஆப்கானிஸ்தான் பையன். அந்த பையன் இந்த லேண்டிங் கியர் இருக்குல்ல, அது சார்ந்த கம்பார்ட்மெண்ட் இருக்கும் பாருங்க, இந்த லேண்டிங் கியர் செட்டில் ஆகுறது, அந்த இடத்துல போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காப்புல. யாருமே கண்டுபிடிக்கல. அங்கே என்ன சேஃப்டி மெக்கானிசம் என்னென்ன தெரியலங்க, யாருமே கண்டுபிடிக்கல அந்த பையனை. 13 வயசு பையன். அங்கே போய் மறந்துக்கிட்ட பையன் 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணியிருக்காப்புல. விமானத்தை எடுத்துட்டாங்க, டேக் ஆஃப் பண்ணிட்டாங்க. விமான பாட்டு 2 மணி நேரம் பறந்துகிட்டு இருக்கு. காபூல்ல கிளம்புன விமானம் நம்ம டெல்லிக்கு காலையில 10:20 மணி வாக்குல வந்து அடையுதுங்க, டெல்லி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு. வந்த பிற்பாடு அந்த விமானத்திலிருந்து பயணிகள்லாம் ஒரு பக்கம் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பையன் தான் பிஸ்னஸ் கிளாஸை விட ஒரு கிளாஸ், ஏன்னா தனியாக தான் ட்ராவல் பண்றாரு. அங்கிருந்து இந்த பையன் இறங்கிட்டு, அது வரைக்கும் யாரும் பார்க்கல, இறங்கிட்டாப்ல. இறங்கிட்டு இந்த ரன்வே இருக்குல்ல, இதை ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காரு. இந்த பையன் பார்த்த வேலைக்கு இந்த பையனை தானே ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அந்த பையன் பார்த்தது பார்த்தீங்களா, எப்படி ரன்வே இவ்வளோ பெருசா இருக்கு, இதில் தான் விமானம்லாம் வந்து அப்படியே போகுமா அப்படின்னு அப்படி பார்த்துக்கிட்டு இருக்காப்ல அந்த ரன்வேவை. இதை கவனிச்ச செக்யூரிட்டி பர்சனல் எங்க டெல்லியில, என்ன இந்த பையன் பார்க்க கொஞ்சம் வியடா இருக்காப்ல, என்ன இங்க பண்றாரு ஏர்போர்ட்லன்ட்டு, கூட யாருமே வேற இல்லை, சின்ன பையன் வேறையா. அப்படி கிட்ட போயிட்டு அந்த பையனை நெருங்க ட்ரை பண்ணிருக்காங்க. பையன் ஓட ட்ரை பண்ணிருக்காப்ல. பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு கேள்விக்கு மேல கேள்வியா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. தம்பி யார் நீ, யார் கூட வந்த, என்னன்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் ஒன்று ஒன்றா சொல்லியிருக்காப்ல. ஆக்சுவலா ஸ்க்ரீன்ல தெரியுறாருல, இவர் தான் அந்த பையன். இந்த விஷயம் முதல்ல பிரேக் ஆகும்போது பையனோட ஃபோட்டோ பெருசாக வெளியே வரல, இப்போ வெளியே வந்திருக்கு. இந்த பையன் தாங்க அது. இந்த பையன் என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, ஏங்க எனக்கு இந்த விமானம்லாம் பார்க்கணுன்ற ஆசை ரொம்ப இருந்துச்சு. நான் விளையாடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் விளையாடிட்டு இருந்த இடத்துக்கு பக்கத்துல தான் விமானம்லாம் வந்து இறங்குச்சு. அங்கே விமானத்தை பார்க்க போனேன். ஒரு கட்டத்தில் விமானத்தில் ஏறினா என்ன அப்படின்னு தோணுச்சு. கியூரியாசிட்டியில் நான் வந்து ஏறிட்டேங்க அப்படின்னு சொல்றாரு. ஏறதுக்கு இடத்த பார்த்தீங்களா, ஆக்சுவலாக அவருக்கு ஒரு கனவாங்க. விமானத்தில் ஒரு முறையாச்சும் பயணம் பண்ணுறது அந்த பையனோட கனவா. அந்த கனவு இப்போ நிறைவேறிச்சுன்னு சந்தோஷப்படுறாரு. பயம் பதட்டம்லாம் பெருசாக தெரியல, பையனுக்கு சந்தோஷம் அவ்வளோ. நான் இந்த ஜேர்னி இருக்குல்ல, இதை பண்ணதுக்கு முழுக்க முழுக்க ஒரே காரணம் ஆர்வம் மட்டும்தாங்க. எப்படியாச்சும் வந்துடணும்னு நினச்சேன், விமானத்தில் பயணிக்கணும்னு நினச்சேன், பயணிச்சிட்டேன் அப்படின்றாரு. இல்லை நம்ம அந்த பையனுக்கு டிக்கெட் வாங்க முடியாம அந்த அளவுக்கு காசு இல்லாமல் தவிக்கிறாருன்னு கஷ்டப்படுறதா, இல்லை இந்த அளவுக்கு உயிரை பணயம் வச்சு டிராவல் பண்ணியிருக்காருல இதை நினைச்சு வருத்தப்படுறதான்னு தெரியல. இந்த CISF இருக்காங்களே, எனக்கு தெரிஞ்சு இப்போ இவங்க தான் தலைவலியாக இருக்கும். மேலே எவ்வளோ ப்ரெஷர் ஏறிக்கிட்டு இருக்குன்னு தெரியல. Central industrial security force. ஆக்சுவலாக இவங்க தான் நீங்கள் ஏர்போர்ட்லாம் பார்த்துருப்பீங்க, அங்கே ஃபுல்லாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருப்பாங்களே CISF அதிகாரிகள் தான். அது மட்டும் இல்லை, கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் அது சார்ந்து பாதுகாப்பு கொடுக்குறது இவங்க தான். இப்போ இவங்க தலை தானே உருளும். இந்த பையன் இந்த ஏர்போர்ட்டுக்கு வந்ததுக்கு இதுக்கே எப்படின்னா ஆப்கான்ல விமானத்தில் ஏறி இருக்காரு பாருங்க பையன், அங்கே இருக்க ஆஃபீஸர்ஸ்னாலும் யோசிச்சு பாருங்க. இப்போ இந்த CISF இருக்காங்களா, அவங்க செம ஷாக்குங்க. இந்த பையன் சொல்றதெல்லாம் கேட்டு மிரண்டாங்க, எப்படியா 2 மணி நேரம் டிராவல் பண்ணி வந்த இதுல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கேம் ஏர்லைன்ஸ் இருக்குல்ல, அவங்க உடனே சேஃப்டி இன்ஸ்பெக்ஷன்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. பையன் வந்தாப்புல கூட யாருன்னா இருந்தாங்களா, பொருட்களை எதனா எடுத்துட்டு வந்தாங்களா, ஆயுதம் எதனா இருக்குமா, அது இதுன்னு பயம் அவங்களுக்கு பயங்கரமா வந்துருச்சு. ஏற்கனவே இந்தியாவுக்கோ விமான விபத்துக்கோ ரொம்ப தூரம் கிடையாது, இல்லை இது வேற. இவங்க அதை ஃபுல்லாக இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்களே, அப்போ அந்த லேண்டிங் கியர் இருக்குல்ல, அந்த கம்பார்ட்மெண்ட்டு அங்கே வந்து இன்ஸ்பெக்ட் பண்றாங்க. பண்ணும்போது ஒரு பொருள் தட்டுப்படுதுங்க. என்ன தெரியுமா, தலைவன் பார்த்துருக்க வேலை என்ன தெரியுமா, ஒரு ஆடியோ ஸ்பீக்கர், ரெட் கலர்ல ஒரு சின்ன ஆடியோ ஸ்பீக்கர். இந்த ஸ்பீக்கரோட தான் அந்த பையன் ட்ராவல் பண்ணிருக்காப்ல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பாட்டை கேட்டுக்கிட்டு அந்த லேண்டிங் கியர் மேலே கம்பார்ட்மெண்ட்ல அமர்ந்துக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு, விண்டோலாம் தேவையில்லை, எல்லாமே அப்படியே தெரியுது உங்களுக்கு. அப்படியே பார்த்துட்டு பயணிச்சா எப்படி இருக்கும். அந்த பையன் எந்த அளவுக்கு ரசிச்சு ருசிச்சு பண்ணிருக்காரு பார்த்தீங்கன்னா இந்த வேலையை. ஸோ இந்த அளவுக்கு சாங்ஸ் என்ஜாய் பண்ணி கேட்டு வந்த மாதிரி ஆயிடுச்சா. அந்த ஆடியோ ஸ்பீக்கர் எடுத்துறாங்களா. இதுக்கப்புறம் டவுட் இன்னும் பெருசாக தான் வலுக்குது. சரி, சின்ன பையனாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நாச வேலை காரணமாக ஏதாவது வேலை யாராவது பார்க்க சொல்லியிருந்தா என்ன பண்றது, இந்த பையனை தெரியாமல் யூஸ் பண்ணியிருந்தா என்ன பண்றதுன்னு இந்த ஆன்டி சாபட்டாஜ் மெஷர்ஸ்னு சொல்லுவாங்க, அதையும் ஃபுல்லாக அந்த இன்ஸ்பெக்ஷனில் ஆட் பண்ணிட்டாங்க. அதையும் ஃபுல்லாக பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ செக்கிங் ப்ராசஸ் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் தான் டிக்ளேர் பண்ணுறாங்க சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் அந்த பையன் இதுக்கப்புறம் சொன்னதாங்க ஹைலைட்டு. அவங்க கேட்குறாங்க ஆஃபீஸர்ஸ், சரி ஓகேப்பா, உன்னை நாங்கள் இன்னைக்கே இந்த ஃப்ளைட்லேயே அமுச்சு விட்டுறோம், திரும்ப உன்னோட ஆப்கானுக்கு போயிடு அப்படின்னு இருக்காங்க. அந்த பையன் அப்போ என்ன சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை, நான் வந்து எந்த ஃப்ளைட்டில் வந்தேன்னு மறந்துட்டேன், இங்கே அந்த ஃப்ளைட் எங்கே இருக்குன்னு தெரியல, எனக்கு ஈரான் போகணும் ஆசையாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அடுத்த ட்ராவல் பார்த்தீங்களா, திரும்ப சக்கரத்தில் அமர்ந்துட்டு போகிற மாதிரி. அந்த பையனுக்கு பயம் இருக்கா இல்லையா தெரியல. ஆனால் நம்ம அஃபிஷியல்ஸ் தெளிவாக சொல்லிட்டாங்க, இல்லைப்பா உன்னை உன் நாட்டுக்கே அமுச்சு விட்டுறோம், போயிடு, இதுக்கப்புறம் வேற எங்கன்னா நீ போகணுன்னு திரும்ப அந்த சக்கரத்தில் உட்காந்து ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நாங்கள் பதில் சொல்லணும்னு அன்னைக்கே அந்த பையன் வந்த விமானம் இருக்குல்ல, அதுலேயே அந்த பையனை ஏற்றி அமுச்சு விட்டாங்க, நீ ஆப்கானிக்கே போயிடுப்பா அப்படின்ட்டு. அந்த பையனும் சேஃபாக போயிருக்காருங்க.
ஆக்சுவலாக இப்போதைக்கு பிக்கஸ்ட் கன்சர்ன் எங்கே தெரியுமா? ஏர்போர்ட் செக்யூரிட்டி இருக்குல்ல, அங்கே தான். நம்மளதுல சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, ஆப்கான்ல சேர்த்து தான் சொல்கிறேன். ஏன்னா இங்கே ரீச் ஆன இடமே நம்மளுது. அதுக்கே சிஐஎஸ்எஃப் சார்ந்து அவ்வளோ கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஆப்கான்ல டெரரிஸ்ட் யாராவது இது போல ஒரு பயணத்தை மேற்கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா நம்ம நிலைமை யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே விமான விபத்துகள் சார்ந்து கேள்விகளுக்கு பதில் கிடைக்காம முடிச்சு விட்டுருக்கோம். இது பத்தாதுன்னு அந்த ஏர் இண்டியா விமான விபத்தாச்சுல, அந்த பைலட்டோட அப்பா கோர்ட் வரைக்கும் போக ஆரம்பிச்சிட்டாரு. இது போல பிளேம் பண்றாங்க என் பையன் அப்படின்ட்டு. அது மாதிரிலாம் விஷயம் திரும்பிக்கிட்டு இருக்கு. இழப்பீடு சார்ந்த ஏர் இண்டியா மேலேயே கை காட்டுற வேலையை இந்த விக்டிமோட ஃபேமிலிஸ் இருப்பாங்க அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி கொலை கொத்தா போயிட்டு இருக்கு. இந்த பையன் வந்த இடத்துல ஏதாவது பயங்கரவாதி வந்திருந்தான் அப்படின்னா நிலைமை யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயமா மாறி இருக்கும்னு. எப்படி அந்த பையன் இந்த பயண தூரத்தை தாக்கு பிடிச்சாப்லன்னு அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. அதை பத்தி போக போக சொல்றேன். தாக்கு பிடிச்சான்னு இது வரைக்கும் தெரியல. எப்படி அந்த பையன் இந்த கண்டிஷன்ஸ் வந்து சர்வை பண்ணாப்ல, கிட்டத்தட்ட அற்புதம் மாதிரி தான் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. 13 வயசு பையன் அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஆக்சுவலி இந்த வீல் வெல்னு சொல்லுவாங்க, இந்த லேண்டிங் கியர் இருக்குல்ல, அது செட்டில் ஆகுறது. இது ஆக்சுவலாக டிராவல் பண்ணுறதுக்கு சேஃபே கிடையாதுங்க. இது அந்த லேண்டிங் கியர் இருக்குல்ல, அதுக்காக உருவாக்கப்பட்டது. மனுஷங்க அங்கே போய் இருக்கிறதுக்காக உருவாக்கப்படல. இந்த கம்பார்ட்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இது ஆக்சுவலாக unheated unpressurised high altitude oxygen level இருக்குல்ல, அது வேனிஷ் ஆகிடும். நீங்கள் உயர பறக்க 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 ஈஸியாக மூச்சு விட முடியும்னு நினச்சுன்னு. ஆனால் அந்த பையன் எப்படி எல்லாம் தாக்கு பிடிச்சான்னு இது வரைக்கும் தெரியல யாருக்குமே. டெம்பரேச்சர் எந்த அளவுக்கு ட்ராப் ஆகும் தெரியுமா? -40 வரைக்கும் கீழே போகும். அப்படி டெம்பரேச்சர் அவ்வளோ தூரம் இருந்தோம் அந்த பையன் தாக்கு பிடிச்சிருக்காருங்க. இது இல்லாம இந்த ஃப்ரீஸ் இருக்குல்ல, அந்த ஃப்ரீசினஸ், இந்த கோல்டை தாக்கு பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா அந்த பையன் தாக்கு பிடிச்சிருக்காரு. சில பேர் இதே போல லேண்டிங் கியர்ல டிராவல் பண்றேன்னு ட்ரை பண்ணிருக்காங்க தெரியுமா இதுக்கு முன்னாடி. ஆனா அதுல பல பேர், பெரும்பாலானவங்க உயிரை தான் விட்டாங்க. சில பேர் இந்த லேண்டிங் கியர் இருக்குல்ல, அதுல உடல் நசுங்கி செத்தவங்களா இருக்காங்க. ஸோ சர்வைவல் ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மின்னு இப்போ புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? ஓகே, 1996 என்ன ஆகுது, பிரதீப் அண்ட் விஜய் அப்படின்னு ரெண்டு பேருங்க. ரெண்டு பேரும் 20 வயசுக்கு மேலதான். ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, டெல்லியிலேருந்து கிளம்பி லண்டனுக்கு போகிற விமானம் இருக்கு பாருங்க, அதில் நாம போயிடுவோம்னு சொல்லிட்டு லேண்டிங் கியர் இருக்குல்ல, அதில் பயணப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த பையன் பண்ண மாதிரியே 10 மணி நேரம் டிராவலு அந்த விமானம், ஓகேவா, 10 மணி நேரம். அதில் என்ன ஆயிருக்குன்னா, விஜய்ன்ற அந்த பர்சன் சொன்னல, அந்த ஒரு சகோதரர், இவர் கீழே விழுந்து செத்தே போயிட்டாருங்க அந்த ரெண்டு பேர்ல. இது ஒரு உதாரணம் தான். இது மாதிரி உயிரிழந்த நிகழ்வுகள் நிறைய இருக்கு லேண்டிங் கியர்ல டிராவல் பண்றது. படங்கள்ல பார்த்துருப்போம் காட்சிகளா, ஆனா அது ரியாலிட்டியில எந்த அளவுக்கு ஒத்து போகணும்னு புரிஞ்சுக்க வேணாமா? 2022 ஆம்ஸ்டர்டாம் நடந்த ஒரு விஷயம். 22 வயதான கென்ய நபர் ஒருத்தர், அவரு இந்த வீல் வெல் இருக்குல்ல, கார்கோ பிளேனுங்க, அதுல இருந்த வீல் வெல்லு அங்க செத்து கிடந்தாரு. மூச்சடைச்சு செத்து போனாரா இல்ல கண்டிஷன் தாங்க முடியாம செத்து போனாரா தெரியல, செத்து கிடந்தார். 2024 எடுத்துக்கிட்டீங்கன்னா யுனைடெட் ஏர்லைன்ஸ் இருக்குல்ல, இது ஹவாயில லேண்ட் ஆகுது. அப்போ ஒரு பாடி டிஸ்கவர் பண்ணப்படுது. அதுவும் வேற எங்கேயும் இல்லை, இந்த வீல் வெல் சொன்ன பார்த்தீங்களா, அங்க இருந்தா கண்டுபிடிக்கிறாங்க. இப்படி லேண்டிங் கியரை பேஸ் பண்ணி நம்ம டிராவல் பண்ணலாம், ஏமாத்திரி டிராவல் பண்ணலாம் நினைச்சா ஏமனை ஏமாற்ற முடியாதுன்ற மாதிரி ஆயிடுது கிளைமேக்ஸ். இதை பத்தி US federal aviation administration இருக்காங்களா, அவங்க ஒரு முறை ஸ்டாட்ஸை வெளியிட்டு இருந்தாங்க. நான் அந்த நம்பர்ஸையும் கொண்டு வரேன்.
1947 ஆரம்பிச்சு 2021 வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா 132 பேர் இது போல டிராவல் பண்ணியிருக்காங்களாம் அட்டம்ப்ட். இந்த 132 பேர்ல 102 பேர் இறந்தே போயிட்டாங்க. எவ்வளோ ரிஸ்கியான டிராவல்னு புரியுதா மக்களே? எதுக்காக அந்த நம்பர் சொல்றேன்றது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா புரியணும். ஏன்னா நாளை பின்ன இது போல விஷயங்களை பார்த்து நீங்கள் தப்பான முன்னுதாரணத்தை ட்ரை பண்ணி தொலைச்சிடாதீங்க. இப்போ சோஷியல் மீடியா முழுக்க அந்த பையனை ஹீரோவை பார்க்கறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தம்பி இது போல பண்ண விடாதப்பன்னு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பையன் காதுல விழ போறது இல்லை, ஆனால் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நெட்டிசன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த டாம் குரூஸ் சொல்லுவார்ல, I do my own stunts அப்படின்னு. நான் டூப்லாம் பெருசாக போட மாட்டேன்பா, ரிஸ்கியான காட்சியெல்லாம் நானே நடிப்பேன்ட்டு. அது இனிமேல் நோ காபூல் கிட்டு, ஏன்னா இந்த பையனோட ரிஸ்கெல்லாம் டாம் குரூஸ் நடிக்க மாட்டாருன்னு அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மணிக்கணக்கில் டிராவல் பண்ணுறதெல்லாம் மகத்தான சாதனைன்னு அப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பையனுக்கு எதுவும் ஆகாம இருக்குல்ல, அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இது போல ஒரு செய்தி நடந்துச்சுன்றதை உங்ககிட்ட கன்வே பண்ணிட்டேன், நீங்க அவேர் ஆகிறதுக்காக. நீங்க இது போல விஷயங்கள்லாம் பார்த்துட்டு நானும் ட்ரை பண்ண போறேன்னு கண்ட கர்மத்தை ட்ரை பண்ணி தொலைச்சிடாதீங்க, உயிரை எடுத்துரும். ஒரு செகண்ட்ல நீங்க போய் தொலைஞ்சிருங்க முட்டாள்தனம் பண்ணிட்டு. ஆனா உங்க குடும்பம் லைஃப்லாம் நினைச்சு அழுதுட்டு இருக்கணும். அதனால இந்த பையன் பண்ண மாதிரி வேலையை யாரும் பண்ணி தொலைச்சிடாதீங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.